என்ன?
ம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிள்ளை அப்படியே பறக்குதுங்க, தூள் பறக்கு. பட்டை வெத்தலை, நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு தூள். எங்கள் அத்தை டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க ஹஸ்பண்டுக்கு டேஸ்ட்டாக வேணுமா ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அப்படி செஞ்சிட்ருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறாங்க, பார்ப்போம் டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரசம் பார்த்திங்களா, ஃபுல்லாக முறைக்கட்டி நல்லாயிருக்கு. மீன் குழம்பு தண்ணியாக இல்லாமல் அப்படியே கெட்டியாக வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மசாலாலாம் அப்படியே வெந்து வரணும். இன்னும் இந்த மீன் குழம்பு பச்சை வாடை போக வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்த பின்னாடி தான் மீனை போடணும். மீன் வேறு வெயிலில் காய வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாறை மீன், பாறை மீன் குழம்பு, பாறை மீன் ஃப்ரை. அப்படியே சப்பி பார்த்தா அப்படியே டேஸ்ட்டு வேறு லெவல். அப்படியே ஊற்றி நக்கி அப்பா. மீன் பொரிக்க போகிறோம். மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். மீன் குழம்பு அப்படியே மீன் மிதக்குதுங்க. இப்போ தான் மீன் போட்டோம். ஒரு கொதியில் இறக்கிட்டா போதும். இல்லைன்னா மு முள்ளெல்லாம் வந்து குத்தும், அந்த குழம்புல வந்து செதறிடும்ல.
ஒரு கொதி தான். நெக்ஸ்ட் வந்து மீன் பொரிக்கிறது பார்க்க போகிறோம். மேலாப்பில் அப்படியே மல்லித்தழையை தூவி ஒரு கொதி கொதிக்க விட்டு சாப்பிட்டா அடடடடடா என்ன டேஸ்ட்டு. நெக்ஸ்ட் மீன் எண்ணெயில் போட போட்டாங்க. எண்ணெயில் போட்டாச்சு.
உடனே சரி கொடுத்தா
அந்த முறை ஒரு மாதிரியா முறை பபுள்ஸாக வருதுல்ல, அந்த பபுள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சுன்னா மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லை பபுள்ஸ் குறையலைன்னா மீன் வேகலைன்னு அர்த்தம்.
இனி அந்த அடுத்து
நான் மீன் கொதிச்சிட்ருக்கு. ஒரு பெரட்டு பெரட்டி விடுவாங்க, பெரட்டி விடுங்க. எங்கள் அத்தை தான் மீன் குழம்பு வைக்கிறாங்க. மீன் பொரியல் முடிஞ்சிருச்சு.
என்ன வேஸ்டாக்கி விட்டாச்சோ.
மீன் குழம்பு ரெடி. பாருங்க, சூப்பராக மீன் வந்துருச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.